கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் உள்ள டிஜே அகாடமி ஆப் டிசைன் கல்லூரியில் வடிவமைப்பு குறித்த கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி நடைபெற்றது இதனை எல்எம்டபிள்யூ எம் நிறுவனத்தின் தலைவர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் முதலாவது சர்வதேச வடிவமைப்பு வாரத்தை முன்னிட்டு கோவை ஒத்தக்கால் மண்டபத்தில் செயல்படும் டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியில் தொலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் வடிவமைப்பு துறையை சார்ந்த கல்லூரி மாணவர்களுக்கும் வடிவமைப்பு துறை மீது ஆர்வமுள்ள பள்ளி மாணவர்களுக்கும் வடிவமைப்பை தொடர்பான சிறப்பு கருத்தரங்கு நடைபெற்றது இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகள் மற்றும் தொழில் நிறுவனங்களை சேர்ந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர் போலந்து நாட்டை சேர்ந்த வடிவமைப்பு நிபுணர் ஓலா காட் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நிபுணர் சம்யூல் ராக்ஸ் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த டிசைன் துறை பேராசிரியர் மெக்னஸ் ஃபெயில் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த நிபுணர் மார்க் பான் பங்கேற்பாளர்கள் முன் சிறப்புரையாற்றினர் இந்த நிகழ்வில் ஒரு பகுதியாக டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரி மாணவர்கள் உருவாக்கிய வடிவமைப்பு மாதிரிகள் இடம்பெற்ற கண்காட்சி துவக்கி வைக்கப்பட்டது இதை எல் எம் டபிள்யூ நிறுவனத்தின் தலைவர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியின் டீன் ரத்தன் கங்காதர் ஆகியோர் துவக்கி வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது